ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை உங் இந்த சேனலை நீங்கள் எப்போயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார ராசி பலன் போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்பந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது வந்து ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக வந்து என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். பொறுத்தது போதும். மீனராசி பொறுத்தது போதும். எவ்வளோதோ பொறுத்துட்டோம், எவ்வளோதோ பொறுமையை பார்த்துட்டோம், ஆனாலும் பொறுத்து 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 வெறுத்தது தான் மிச்சம். இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? ஓன் டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு முயற்சி ஆரம்பிக்கணும் மீனராசிக்காரர்கள். ஓன் டிசிஷன், எனக்கு இது தோணுது, நான் இதை செய்யணும், இதை நான் செஞ்சாதான் லாபம் அப்படிங்கிற ஒரு முடிவை மிதுன ராசிக்காரர்கள் எடு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஆனால் உங்கள் டிசிஷன் எடுக்க விடாமல் சில விஷயம் தடுக்கும். நீங்கள் எது எடுத்தாலும் எது நீங்கள் செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களை ஒரு மனநோயாளியாக கூட ஆக்கிடுவாங்க. உங்களை ஒரு மனநோயாளியாக ஆக்கிடுவாங்க. சில பேர் உங்களுக்கு நிறைய வஞ்சகம் இருக்குது, நீங்கள் கெட்டவங்க அப்படின்னு உங்களை பற்றி தவறாக அபிப்பிராயத்தை எல்லார்கிட்டையும் பதிவு பண்ணுவாங்க, பரப்புவாங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னங்க, நான் நல்லா படிக்கிறேன், நல்லா படிச்சிருக்கிறேன், நல்ல வேலைக்கு போகிறேன், நல்ல குடும்பம் எனக்கு இருக்குது, நல்ல அம்மா அப்பா, நல்ல பொண்டாட்டி, நல்ல குழந்தைங்க, எல்லாமே நல்லா இருக்குது, நல்ல வேலை, நல்ல அங்கீகாரத்தில் இருக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, என்னை வந்து சில விஷயங்களை வந்து என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து அவமதிக்கிறாங்க, அவமானத்தையே சந்திக்கிறேன், அன்லக்கியாக என்னை ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, நான் ரொம்ப லக்கு இல்லாத ஆளாகவே ஃபீல் ஆயிட்டேன், இப்படியெல்லாம் தோணும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னையே வீழ்த்தி கொள்ள வேண்டும். இந்த இந்த ஜென்மா ஏன்டா நான் எடுத்தேன், எனக்கு பிடிக்கலடா அந்த ஜென்மா அப்படின்னே தோண ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த ஜென்மா ஏன் எடுத்தேன், எனக்கு இந்த ஜென்மா வேண்டாம் அப்படின்னே தோணும். நான் நினைக்கிறது எதுவுமே நடக்காதா, என்னோட விருப்பங்களே நிறைவேறாதா, நான் ஏன் இப்படி என் வாழ்க்கையை வந்து துரதிருஷ்டமாக போயிட்டு, இதுக்கெல்லாம் ஏன் வருது இந்த காரணம் வருதுன்னா, நாம் எதுக்கு போனாலும் கியூவே இருக்காது, நம்ம போனால் கியூ வந்துடும், கியூவில் நிற்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயம் நம்ம மறந்துடுவோம். மிதுன ராசியோட பெரிய கொடுமை மறதி. எக்கச்சக்கமாக மறதி ஏற்பட்டுடும். ஐயோ யோசித்தேன் மறந்துட்டேன். ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல போய் ஒரு வேலையை வாங்க போயிருப்போம், ஒரு ஒரு பொருளை வாங்க போயிருப்போம். பத்து பத்து விஷயத்தை யோசிச்சுட்டு போயிருப்போம். அதில் அஞ்சு விஷயத்தை தான் வாங்கியிருப்போம், அஞ்சு விஷயத்தை மறந்துருப்போம். ஒன்று அந்த அஞ்சு விஷயத்துக்கு நேரம் ரொம்ப இழுத்துரும், அப்புறமா பார்த்துக்கலாம் போ அப்படின்னு வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் ஏதோ ஒரு குடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு முடிவு பெறாத ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசு வந்து நிம்மதி பெறாது, முடிவு பெறாது. இப்போ இந்த மர்மம் விலகணும். அப்போ ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. யா ஒன்று யாராவது நமக்கு ஏதாவது செய்வனை பண்ணியிருக்கலாம், இல்லை யாராவது நமக்கு வந்து தப்பாக நம்மளை வந்து வழி காட்டியிருக்கலாம், இல்லை யாராவது வந்து சாபம் கொடுத்துருக்கலாம், இல்லை யாராவது நீ வந்து எப்படி, அதாவது சாபங்கள் வந்து ஒரு பெரிய விஷயங்க. பல இதிகாசங்கள் புராணங்கள்லாம் முனிவர்களுடைய சாபத்தில் தான் நடந்தது. இன்றைக்கி நீங்கள் போய் படித்து பாருங்கள் எல்லாத்தையுமே. இன்றைக்கி மனிதர்களுடைய சாபத்தில் தான் பல பேர் விளங்காமல் இருக்கிறோம். இதை பற்றி நான் அந்த முடிவில் நான் சொல்கிறேன். அப்போ அந்த சாபம் வந்து பெரிய ஒரு மருந்தில்லாத வைத்தியம். அது ஸ்லோவாக தான் அந்த சாபங்கள் எல்லாம் தீர்க்க முடியும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், அதுதான் மர்மம். சார் எல்லாமே இருக்குது சார், எல்லாத்தையும் கொண்டு வர முடியும், என்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்குது சார், நான் வரணும். இன்றைக்கி நடக்க வேண்டிய விஷயம் நடக்க மாட்டேங்குது. நிம்மதிக்காக போனேன் சார் ஒரு இடத்துல, அங்கே நிம்மதி இல்லாமல் சண்டை போட்டு வரேன் சார். கோயிலுக்கு நிம்மதிக்கு போனேன் சார், கோயிலில் சண்டை போட்டு வரேன். வியாபாரத்துக்காக வெளியூர் போனேன் சார், அங்கே வியாபாரத்தில் சண்டையை போட்டுட்டு நிம்மதி இல்லாமல் வந்துடுறேன். வெளிநாட்டில் சம்பாதிக்கிறேன் சார், நல்ல உயர்வு கிடைக்க வேண்டிய நேரத்தில் என் வேலையை பிடிக்கிட்டு போடுறான், தடுமாறிட்டு நிற்கிறேன், எந்த வேலைக்கு போகிறதுன்னு தெரியல. இப்படி என் உள்ளங்கள் என் உறவுகள் தவிக்கிற தவி எனக்கு தெரியுது. இதுக்கு அந்த மர்மத்தை விளக்க வேண்டாமா? அந்த மர்மத்தை உடைக்க வேண்டாமா? நம்ம இப்படியேவா வாழ்ந்துக்கிட்டே போகிறது? ஜோதிடம்ங்கிறது எதுக்கு? நான் நம்ப எல்லா மர்மத்தையும் நீக்கி ஜோதிஷத்தில் வந்து நமக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்த முடியும். என் உறவுகளே, முதல்ல நம்பிக்கையை வைக்கணும் மிதுன ராசிக்காரர்கள்.
எனக்கு எவன் எது பண்ணாலும் சரி என்னால் மாற்ற முடியும் அப்படின்னு நம்புங்க. உங்களுக்கு ரெண்டு விஷயத்த சொல்லித்தரேன். உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சில இடத்துல விளங்க முடியல, விசித்திரமாக இருக்குது, சில விஷயத்தை க கடக்க முடியல, சில விஷயங்கள் வந்து நடக்காமல் தவிக்கிறோம். அப்போ இதுக்கு முதல் ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னா, சிவபெருமானை நாம் சரணாகதி அடையணும். சிவபெருமானை சரணாகதி அடையணும். அதுதான் இந்த மர்மம் விலகும். நீங்க அவ்வளவுதான், உங்களுக்கு வந்து சிவனை சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா மர்மம் விலகும். இந்த மர்மம் விலகிடுச்சுன்னா வாழ்க்கையில் நமக்கு நல்ல வெளிச்சம் ஏற்பட்டுடும். ஒரு போற பாதைக்கு வெளிச்சம், அந்த வெளிச்சம் கிடைச்சிருச்சுன்னா நல்லது தானே, கெட்டது வராதுல்ல. இந்த வெளிச்சத்தை அந்த சிவன் உங்களுக்கு கொடுப்பார், நிதர்சனமாக கொடுப்பார், நிறைஞ்சு கொடுப்பார், மறைவில்லாமல் கொடுப்பார், குறைவில்லாமல் கொடுப்பார். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் நான் சொல்கிறது மட்டும் செஞ்சால் உங்கள் வீட்டில் மர்மமே இருக்காது, உங்கள் வீட்டில் இருக்கிற குழப்பங்கள் நீங்கிடும். முதல்ல உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை, உறவினர்களை, அவங்களுக்கெல்லாம் ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிடுங்க, ஒரு வாழ்த்து வாங்கிடுங்க, ஆசீர்வாதம் வாங்கிடுங்க. உடன் பிறந்தவர்கள், இந்த பொம்பளை குழந்தைங்க, சித்தப்பா மக்கா, எனக்கு நான் ஒண்டியாக பிறந்தேன் சார் அப்படின்னா கூட சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசி ஒரு வாழ்த்து வாங்கிடுங்க, அவங்கள வாழ்த்து தெரிவிச்சிருங்க. எங் எந்த மனிதர்கள் உங்கள் குடும்பத்தில் யார் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிடுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த சக்கரம்னு சொல்லுவாங்க, இந்த சக்கரம் சுதர்சன சக்கரம். அந்த சுதர்சன சக்கரத்தில் ஒரு மணி, மணி மேலே சுதர்சன சக்கரம் இருக்கும், நந்தி மணி மேலே இருக்கும். அந்த நந்தியும் சுதர்சன சக்கரமும் இருக்கிற ரெண்டு மணி வீட்டுக்கு வாங்குங்க. ஒரு மகாலட்சுமி படம் வாங்குங்க, இல்லை மகாலட்சுமி விக்கிரகம் வாங்குங்க. உங்கள் வீட்டில் சாமி ரூமில் மகாலட்சுமி விக்கிரகத்தை வைங்க. அதில் இந்த பக்கம் சங்கு சக்கரம் உள்ள ஒரு மணி, இந்த பக்கத்தில் நந்தி இருக்கிற ஒரு மணியை வைங்க. சின்ன சின்ன மணி தான் வாங்கணும். அந்த விக்கிரகமும் சின்னதாக தான் இருக்கணும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சிரமங்கள் வந்தாலும் முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். ரெண்டாவது, மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது தான், நடராஜர் சகஸ்ரநாமம்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் போட்டு ஓட விடுங்க, யூடியூப்பில் ஓட விடுங்க. பக்கத்தில் இருக்கிற நடராஜர் கோவிலுக்கு போய் நடராஜர் சன்னதியில் சகஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணுங்க.
அதுவும் ஒவ்வொரு பௌர்ணமியும் நடராஜர் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. நடராஜருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை ஆயிரத்தெட்டு மந்திரம் சொல்லி பண்ணுவாங்க. பௌர்ணமியில நடராஜருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. உங்க வீட்டில் இருக்க மர்மம் விலகும், உங்க வீட்டில் இருக்கிற குழப்பங்கள் நீங்கும், உங்க வீட்டில் இருக்கிற தரித்திரியம் விலகும். சிவன் நினைத்தால் யமனையே வெல்ல வைக்க முடியும். நம்ம யமன்ட்டேருந்து நம்ம நவுந்து போயிடலாம், யமன்லாம் தூக்கி சாப்பிட்டு போயிடலாம், எந்த பிரச்சனையும் வராது. சரணாகதி அடைஞ்சிடலாம். சிவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க, அவனை தவிர நமக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதனால மிதுனராசிக்காரர்கள் இதை மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மம் விலகும். நிச்சயமாக இந்த ஜென்மாவில் நீங்கள் எடுத்த பலனை அனுபவிக்க போறீங்க. இந்த ஜென்மா பலன் இதை நீங்கள் அனுபவிக்கிற நேரம் வந்துருச்சு, நல்ல நேரம் வந்துருச்சு. நடராஜர் சகஸ்ரநாமம் பௌர்ணமியில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மகாலட்சுமி விக்கிரகம் வாங்கி பக்கத்தில் ரெண்டு மணி சின்ன மணி வாங்கணும். ஒன்று சங்கு சக்கரம், இன்னொன்று நந்தி உள்ள மணி வாங்கி பக்கத்தில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் வீட்டில் எல்லா மர்மமும் விலகும். இதுவும் தாண்டி முடியலன்னா தான் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். இல்லை இதுக்கு முன்னாடியே ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் ஜாதகத்தில் நான் ரொம்ப எல்லாம் பண்ணிட்டேங்க, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேங்க, எனக்கு ஆனால் என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து விடிய மாட்டேங்குது, இந்த ஜென்மா ஏண்டா எடுத்தோம் நான் ஃபீல் பண்ணுறேன்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பாருங்கள். அதில் உங்களுடைய பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. நிச்சயமாக நடராஜர் நிச்சயம் ஒரு வழி காட்டுவார். நம்புங்க பிள்ளைகளா, நல்லது நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும்.
இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. நூற்றி ஒரு பாட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க. வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும், மனசில் வெளிச்சம் ஏற்படும், உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.